Hi viewers, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா முட்டை குழம்பு. இந்த முட்டை குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், நாலு முந்திரி, சோம்பு, சீரகம் எடுத்து வச்சிருக்கோம். இந்த ஃபைன் பேஸ்ட் தான் நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், நாலு தக்காளி தனியாக வேக வச்சு தோல் உரிச்சு வச்சுக்கோங்க. அதோட தண்ணியும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை லவங்கம் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போது சீரகம் சோம்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த உடனே பச்சை மிளகா இதில் போட்டு தாளிக்கிறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கிறோம். இந்த தக்காளியோடு சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா மறுபடியும் வதக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு இன்ச் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கல் உப்பு ஆட் பண்ணலாம். கல் உப்போடு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு டென் மினிட்ஸ் இப்படியே வதக்கிட்டே இருப்போம். இப்போது ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணுறோம். வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வச்சிருக்க ஸ்பூன் கொஞ்சம் சின்னதுன்றதுனால உங்களுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சொல்லியிருக்கேன். இந்த வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணாலும் பரவாயில்ல, கலருக்காக காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கோம் இதில். இப்போது வேக வச்சிருக்க இந்த தக்காளியை நல்லா மசிச்சுக்க போகிறோம்.
இந்த மாதிரி தனியாக மசிச்சு நல்லா எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் நல்லா திரண்டு வந்துடுச்சு, ஒன்று சேர வந்துருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த தக்காளி சாறை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா மசாலாவோட கலந்து விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த தேங்காய் துருவலை அரைச்சிட்டு வந்துடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சு ஒரு கெட்டியான பதத்துக்கு வரணும். தண்ணியெல்லாம் வற்றணும். அப்போதான் அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ அதுக்காக நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது மூடி போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். இந்த மாதிரி கொதிச்சு வந்த உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த முந்திரி தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடணும். முந்திரி சேர்த்தா நல்லா ஒரு திக்கான ஒரு பதத்துக்கு வரும். அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். அது வேணானாலும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போதான் இந்த சீக்ரெட்டான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறோம். இந்த முட்டையை இந்த கரண்டியில் ஊற்றி நம்ம அப்படியே குழம்புக்குள்ளே விட போகிறோம். இதில் நம்ம ஒரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறோம் பாருங்க. இந்த முட்டையை கிட்ட கரண்டியில் ஊற்றிட்டு இது தேங்காய் தேவையான அளவு உப்பும் பெப்பரும் போட்டு நம்ம அப்படியே குழம்புல கலக்க போகிறோம். இப்போதான் அந்த உப்பும் காரமும் அதில் இறங்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இப்போது இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொதிக்க விடுறோம். முட்டையை எதுவுமே கிளறவும் கூடாது, அப்படியே விட்டுருங்க. பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கும்போது தனித்தனியாக நல்லா முட்டை நல்லா வெந்து வந்திருக்கு. இது சாப்பிடும்போது நல்லா டேஸ்டாகவும் இருக்கும் அந்த குழம்புல ஊறி. இப்போ நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் chappathi, இட்லி, dosa, சாப்பாடு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது சாப்பிட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை மாதிரி புது யூடியூபர்ஸ்க்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படுது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நாங்கள் இது மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் அப்லோட் பண்ணுவோம். Thank you so much.